வாழ்த்துரை வழங்க இயக்குனர் ராஜமுருகன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தோழர்களுக்கு வணக்கம். தோழர்னு சொல்லலாமான்னு தெரியல, நீதியரசர் ஐயெல்லாம் இருக்கிற தைரியத்தில் சொல்லலாம். இங்கே முதல்ல இங்கே வந்த இப்போ வந்த இந்த கணம் வந்து ரொம்ப ஒரு தியான மண்டபத்துக்கு வந்த மாதிரி உணர்ந்தேன். நான் ஒரு நாலு அஞ்சு மாதமாக ஒரே தலைவலி, breaking news breaking news breaking நியூஸ்ன்னு. So இதை இப்போ தான் கொஞ்சம் ஆசுவாசமாக இருக்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது. கணையாளிக்கு எல்லாரும் வந்து அது இலக்கிய பரப்பில் செய்த பங்களிப்புக்காக நன்றி சொல்லுவாங்க, பிரியம் சொல்லுவாங்க. பட் நான் பர்சனலாக எனக்கு வந்து நான் ஒரு ஒரு மூணு வருஷம் சென்னைக்கு வந்து வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் யுகபாரதி என்ன கணையாளியில் வேலை பார்த்தாரு. ஸோ டெய்லி மத்திய சாப்பாட்டுக்கு அங்கே போயிடுவேன். ஸோ அதனால் கணையாளிக்கு வந்து எனக்கு சோறு போட்டதுங்கிற ஒரு மூணு வருஷம் அதுக்கான நன்றியை நான் சொல்லணும். அப்போது ராஜேந்திரன் ஐயா பற்றி யுகபாரதி என்ன சொன்னேன், அவருடைய பங்களிப்பை பற்றி, அவருடைய வேலைகளை பற்றி சொன்னேன்னு பகிர்ந்து கொண்ட நிறைய விஷயங்கள் அவரை பற்றின ஒரு நான் அவரை பழகுனதில்லை, அவரை பற்றின பிம்பங்களை மட்டும் கொடுத்திருந்தது. அதன் பிறகு அவரை பற்றி தெரிந்து கொண்டதில் தொடர்ந்து அவர் தமிழ் பரப்பில், தமிழ் பண்பாட்டு தளத்தில், இலக்கிய பரப்பில் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் என்பது நிஜமாகவே நாம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்தில். கணையாளி வந்து என்னை போன்ற என் தலைமுறைக்கு, என் தலைமுறை வரைக்கும் ஒரு தமிழ் இலக்கியத்தை கற்றுக் கொடுத்ததில், தமிழ் பண்பாட்டை ப கற்று கற்றுக் கொடுத்ததில் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடியது கணையாளி. அதை எந்த இடத்திலும் விட்டுவிடாமல் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிற ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு பரிசு பெற்ற அத்தனை பேருக்கும் நான் வந்து வாழ்த்து சொல்வதற்கு அளவுக்கான தகுதி உடையவன் அல்ல. அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இந்த இங்கே வந்து காவேரி படுகை பற்றி ஃபாதர் கூட இப்போ சொன்னார். அந்த கதை வந்து மிக முக்கியமான ஒரு கதை, நிஜமாக எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு கதை. ஏன்னா நான் வந்து காவேரி பரப்பு படுகையிலிருந்து வந்த ஒருவன். இன்றைக்கு இந்தியா வந்து சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள் என்று ரெண்டு, ஒன்று இயற்கை வளங்கள் சுரண்டப்படுவது, இரண்டு சாதியம். இது ரெண்டு தான் இந்தியா கண்டமுறையாக சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு பிரச்சனைகள். இந்த இரண்டு பிரச்சனை பிரச்சனைகளும் மிக தீவிரமாக சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் காவிரி படுகை. நான் சமீபத்தில் வந்து அங்கே நடந்த தஞ்சாவூரில் நடந்த ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு மணற்கொள்ளைக்கு எதிரான சில கருத்துக்களை பேசினேன். அது வந்து ஒரு பொதுவான ஒரு கூட்டம் தான், ஒரு பொதுவான சில நண்பர்கள் முன்னெடுத்த ஒரு கூட்டம் தான். அதில் வந்து ஒரு மணற்கொள்ளை பற்றி எதிர்த்து பேசும்போது அந்த கூட்டம் முடிந்த பிறகு நண்பர்கள் என்கிட்ட வந்து இங்கே அதை ஏன் பேசியிருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன் அப்படின்னு நான் கேட்டேன். அந்த கூட்டத்துக்கு ஸ்பான்சர்ஸ் கொடுத்தவங்க வந்து ஒரு மன மணல் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க. அதனால் நான் ரொம்ப குறிப்பாக சமயமாக எல்லா இடத்துலையும் ரொம்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே ஃபாதர் இருக்கிறதுனால இதை சொல்கிறேன். நாம் இந்த இயற்கை வளங்கள் சுரண்டப்படுவதற்கு பெருமுதலாளிகளையும் தேசிய கட்சிகளையும் தொடர்ந்து வந்து எதிர்த்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். பெருமுதலாளிகளையும் தேசிய கட்சிகளையும் எந்த அளவுக்கு நாம் பேசுகிறோமோ, அவர்களுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்கிறோமோ, அந்த அளவுக்கு சிறு முதலாளிகளையும் திராவிட கட்சிகளையும் பற்றி பேச வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த இயற்கை வளங்களை சுரண்டுவதில் மிக முக்கியமான பங்கு வகிப்பது காவேரி படுகையில் இருக்கிறங்கிறதுக்காக மிக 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 வேதனைக்குரிய விஷயம். ஆறு என்பதே இல்லை, ஆறு என்பதையே மு முழு முற்றாக அழித்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் நடப்பது அப்படிங்கிறது மிக தீவிரமாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. இது அரசியலுக்காக பேசலை, இது அரசியல் கிடையாது. ஸோ எடுத்து கொண்டிருப்பதுங்கிறது இப்போ இந்த பெருமுதலாளிகளுக்கு, கார்பரேட் நிறுவனங்களுக்கு சற்றும் சளைக்காத அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை சேர்ந்த அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் கட்சிக்காரர்களும் தான். அவங்க தான் வந்து அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து மண நம்முடைய மணலை திருடி அந்த காசிலே கல்வி நிறுவனங்கள் அமைத்து நமக்கு கல்வி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதாவது என்ன கல்வின்னு உங்களுக்கு தெரியும். அப்படியான ஒரு சங்கிலி பின்னலை மிக தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறது நம் ஊரில் இருக்கக்கூடிய நமக்கு சகாக்கள். ஸோ அவர்களை வந்து மிக தீவிரமாக வேற இருக்கக்கூடும், அதை பற்றியும் நம்ம ரொம்ப தீவிரமாக பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை. ஸோ அந்த கதை வந்து மிக தீவிரமாக அந்த வழியை பேசுகிறது. இங்கே பரிசு பெற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்கள். அப்புறம் வண்ணதாசன் ஐயாவுக்கு வாழ்த்துறை அப்படிங்கிறது அப்படிங்கிறது என்னை என்னை பொறுத்த வரைக்கும் நன்றி கடன் தான். வண்ணதாசன் என்ற பெருமலையில் பூத்த காளான் குடைகளில் நானும் ஒருவன். என்னுடைய எழுத்து, நான் என்னுடைய படைப்பு, நான் வந்து ரொம்ப சிறிய அளவில் தான் எழுதியிருக்கிறேன். அது வந்து முழுக்க முழுக்க வண்ணதாசன் சார் போன்றவர்கள் போட்ட பிச்சை தான் எனக்கு. நான் வந்து என்னுடைய இலக்கியம் தொடங்கியது அப்படிங்கிறது வந்து நாம் வழக்கமாக வந்து என்னுடைய பர்சனல் அனுபவங்களை நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். வண்ணதாசன் சாரை பொறுத்த வரைக்கும் இலக்கியம் அப்படிங்கிறது பொதுவாகவே கிராமத்திலிருந்து வரக்கூடியவர்களுக்கு சின்ன வயசில் ஒரு வாசிப்பு அடி காமிக்ஸில் தொடங்கும், அப்புறம் ராஜேஷ்குமாரில், சுஜாதாவில் அப்படி வரும். அப்படி இருக்கும்போது இலக்கியம் என்பது வேறு அப்படிங்கிறத புரட்டி போட்டது வந்து வண்ணதாசன் சாருடைய எழுத்தும் வண்ணநிலவனின் எழுத்தும் தான். நான் முதன் முதலில் படித்து ஒரு அரசு லைப்ரரியில் படித்து ரொம்ப வியந்து, ஓ இப்படி எழுத முடியுமா, இவ்வளவு தரிசனங்கள் மனித வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை உணர்ந்தது வந்து இவருடைய எழுத்தை பார்த்து தான். சமவெளி அப்படிங்கிற ஒரு புத்தகம், அது எண்பத்தி மூணில் வந்ததுன்னு நினைக்கிறேன். அதுதான் முதன் முதலில் எனக்கு கிடைத்த வண்ணதாசன் சாருடைய புத்தகம். அதை படிச்சுட்டு அதன் பிறகு அவருடைய எல்லா எழுத்தையும் தொடர்ந்து தேடி தேடி படித்து டிவிஎஸ்ல நான் வேலை பார்த்தேன் மதுரையில். அது கறி அள்ளுற வேலை, தொடர்ந்து எந்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே நான் ஒரு கூலி தொழிலாளியாக வேலை பார்த்தேன். அப்போ தொடர்ந்து வந்து உள்ளே போகும்போதெல்லாம் வண்ணதாசன் சாருடைய ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்துகிட்டு போயிடுவேன். உள்ளே போய் அந்த எந்திரங்களுக்கு பக்கத்தில் உட்காந்து அந்த வேலைக்கு நடுவில் படித்து கொண்டே இருப்பேன். அங்கே யாராவது சூப்பர்வைசர் வந்து பார்த்துட்டாங்கன்னா பிடிச்சி திட்டுவாங்க, பிடிச்சி வாங்கி வச்சுக்குவாங்க. அதில் ஒரு சூப்பர்வைசர் சுவாமிநாதன், அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள், தொடர்ந்து எல்லா தொழிலாளிகளுக்குமே விரோதமான ஒரு ஆள். எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வைத்து தொழிலாளிகளை ஏதோ ஒரு இடத்துல டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒருத்தவர். அவர் ஒரு நாள் வந்து என்ன பிடிச்சிட்டாரு. இந்த புத்தகம் படிக்கும்போது பிடுங்கி வச்சுக்கிட்டாரு. அவர்கிட்ட நான் ரொம்ப பேசி பேசி திருப்பி எப்படியாவது அந்த புத்தகத்தை கொடுத்துருங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லைன்னு பிடுங்கிட்டு போயிட்டாரு. பிடுங்கி போய் ரொம்ப என்னை திட்டி எனக்கு வந்து ஃபைன் போட்டு அந்த மாதிரி பண்ணிட்டாரு. ஒரு ஒரு வாரம் கழித்து அவர் வந்து என்கிட்ட முருகன் மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த இடைப்பட்ட நேரத்தில் அவர் அந்த புத்தகத்தை படிச்சுட்டாரு. அந்த புத்தகத்தை படிச்சுட்டு என்னை மன்னிச்சுக்க, நான் ஃபைன் போட்டதுக்காக அப்படின்னு சொன்னேன். என்ன இப்படி எழுதியிருக்காரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒருத்தருக்குள்ள ஒரு அன்பை சுரக்க வைத்த ஒரு எழுத்து அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இது வந்து மிகைப்படுத்தப்பட்டது அல்ல. அதன் பிறகு அந்த சுவாமிநாதன் வந்து பொதுவுடைமை இயக்கத்தின் சங்கத்தில் சேர்ந்துட்டார் உறுப்பினராக. அது வந்து அரசியல் கிடையாது, அடிப்படையில் அவருக்கு ஏற்பட்ட ஒரு ஏதோ ஒரு தரிசனம். எல்லாமே ஒரு சிறிய மாற்றம் தான். இந்த ஒரு சிறிய இசை அப்படின்னு ஒரு தலைப்பை வைத்துவிட்டு அந்த தலைப்பின் முன்னுரையிலேயே வந்து வண்ணதாசன் ஐயா வந்து இசையில் சிறிது எது பெரிது எது அப்படிங்கிறாரு. அப்படித்தான் வந்து ஒரு சிறிய விஷயத்தை ஒரு மனிதனுக்குள் உருவாக்கிவிட்டால் அதை விடவும் ஒரு இலக்கியம் செய்ய வேண்டியது என்பது எதுவுமே கிடையாது. பண்பாடு, கலாச்சாரம், இனம், மொழி எல்லாமே அரசியலுக்கு தான். இது எல்லாவற்றையும் உடைப்பது தான் இலக்கியத்தின் பணி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இது எல்லாத்தையுமே உடைத்து விட்டு மனிதர்களை தொடர்ந்து இணைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து வண்ணதாசன் சார் செய்து கொண்டிருக்கிறார். அவரை விட பெரிய அரசியல்வாதி யாரும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இதை விடவும் பெரிய அரசியல் எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அரசியல் என்பதே சக மனிதனை நேசிப்பது தான், அதுதான் அரசியல். ஸோ அப்படியான ஒரு மிகப்பெரிய ஒரு வண்ணதாசன் சார் வந்து ஒரு இயக்கம். என்னுடைய வட்டியும் முதலும் தொடரெல்லாம் படிச்சுட்டு அதை ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, வண்ணதாசன் சாருடைய சாயல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அவர் பெற்ற பிள்ளை பிள்ளையில ஒன்று அப்படின்னாக்கா அவருடைய சாயல் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படி அவர் வந்து ஒரு இயக்கம், அவர் ஒரு பரம்பரை, அவருடைய எழுத்து உருவாக்கியது அப்படிங்கிறது வந்து தமிழ் தமிழ் இலக்கிய பரப்பில் வந்து மிக முக்கியமான விஷயம். தொடர்ந்து மனித அன்பையும் மனித மனங்களையும் நுணுக்கி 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 பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து அவர் ஏராளமான இளைஞர்களுக்கு வழங்கியிருக்கிறார். அது ஒரு பெரிய தலைமுறையை உருவாக்கி இருக்கிறது. அது அவருடைய எழுத்திலிருந்து தான் வந்தது. எப் ஒரு விஷயத்தை எப்படி கவனிப்பது அப்படிங்கிறது, ஒரு விஷயத்தை எப்படி பார்ப்பது அப்படிங்கிறது.
காற்று உதிர்க்கவில்லை, காற்றில் மலர் உதிர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு எழுதியிருப்பார். ஸோ காற்று கூட ஒரு மலை உதிர்ப்பதற்கான தன்மை காற்றுக்கு கிடையாதுன்னு நம்பக்கூடிய ஒரு மனம், அது எவ்வளவு பெரிய படைப்பு மனம் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான விஷயம். நான் வந்து என் லைஃப்பில் வந்து ஒருவேளை வண்ணதாசன் சாரை படிக்காமல் போய் அவரை நான் என்னைக்காவது சந்திச்சேன்னா கூட அவர் மீது மிகப்பெரிய அன்பு இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். சில பேரிடம்தான் அப்படி இருக்கும். ஏதோ முன் ஜென்மத்தில் நாம் இவர்களை பார்த்தது போன்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்து இரண்டு பேர் மேலே அப்படி வந்திருக்கு. இவங்க அவங்கள ஒன்றா நம்ம பேசினது கிடையாது, சந்தித்தது கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு இவங்களுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு தொடர்பு, அது என்ன அப்படிங்கிறது பிசி ஸ்ரீராம் சாரையும் வண்ணதாசன் சாரையும் பார்த்தப்போ எனக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கு. அவங்கள பார்த்த உடனே அவங்க பேச்சு கீச்சு எதுவுமே கிடையாது. அப்படி பார்த்த உடனே ஏதோ ஒரு முன் ஜென்மத்தில் ஒரு தொடர்பு இருக்குமோங்கிற ஒரு எண்ணம், அது வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு ட்ராமாவாக இருக்கலாம், அப்படியான ஒரு எண்ணம் வந்து எனக்கு வந்திருக்கு. தோழர்களே, சமகாலத்திலே இந்தியா முழுவதும் மிகவும் நெருக்கடியான ஒரு அரசியல் இலக்கிய சூழலை நாம் சந்தித்து வருகிற இந்த நேரத்திலே வண்ணதாசன் ஐயா மாதிரியான எழுத்துக்கள் நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எதை நோக்கி போக வேண்டும் என்பதற்கான மிகப்பெரிய திசை காட்டியாக நான் நினைக்கிறேன். அவரே அவரே சொன்னது மாதிரி, மகான் இறந்து விட்டார், மகான் இருக்கிறார், நான் இறப்பேன், நான் இருப்பேன், எல்லாம் ஒரு நம்பிக்கை தான் அப்படின்னு ஒரு கவிதையில் சொல்லியிருக்காரு. அவர் என்றென்றைக்குமாக இருப்பார். எல்லோருடைய எழுத்திலும், எல்லோருடைய அன்பிலும், எல்லோருடைய பிரியத்திலும், எல்லோருடைய படைப்பிலும் வண்ணதாசன் சார் வாழ்ந்து கொண்டே இருப்பார். நன்றி, வணக்கம்.